இந்த உலகத்தில் பசியை ஒரு நோய் என்றும், அதாவது பிணி என்று கூறியவர் வள்ளலார் என்று அனைவராலும் அறியப்படும் ராமலிங்க சுவாமிகள் அவர்கள். பசி பிணி போக்கிய மகான். நாம் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவரிடம் சென்றால் கூட சோதனை செய்து மருந்து மாத்திரைகள் தந்துவிட்டு நல்ல ஆகாரம் எடுத்துக்கோங்க என சொல்வது வழக்கம். இங்கே ஆடம்பர வாழ்க்கை அதிகமாகி போனாலும் மனிதனின் அத்தியாவசிய தேவை உணவு என்றால் அது மிகையில்லை. அந்த பசி என்னும் நோயை நீக்கியவர் வள்ளலார் சுவாமிகள் என்றால் அதிலும் மாற்று கருத்தில்லை. ஏழை பணக்காரன் ஜாதி மதங்களை கடந்து அனைவரையும் ஆட்கொள்ளும் பிணி என்றால் அது பசி என்றார் வள்ளலார் அவர்கள். அந்த பிணியை போக்குவதே மிகவும் உத்தமமான தர்மம் என்கிறார் வள்ளலார் அவர்கள். இதற்காக ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வைகாசி மாதம் பதினோராம் தேதி வடலூரில் சத்திய தர்மசாலை, சத்திய சன்மார்க்க சங்கம், சத்திய ஞானசபை போன்ற மூன்று அமைப்புகளை வடலூரில் உருவாக்கினார். மக்களின் பசி என்னும் பிணியை போக்க அவரின் கையால் தீ மூட்டப்பட்டது இந்த அணையா அடுப்பு. சுமார் நூத்தி ஐம்பத்தேழு ஆண்டுகளாக இந்த அணையா அடுப்பு பல ஆயிரக்கணக்கான மக்களின் பசியை போக்கி கொண்டிருக்கிறது. வள்ளலார் அவர்கள் இவ்வடுப்பை மூட்டிய போது உலகத்தில் தர்மம் உள்ளவரை இந்த அடுப்பு அணையாது, இந்த அடுப்பு உள்ளவரை தர்மம் அணையாது என்று அருள்வாக்கு சொன்னாராம் வள்ளலார் அவர்கள். கடந்த நூத்தி ஐம்பத்தேழு ஆண்டுகளில் எத்தனையோ இயற்கை பேரிடர் வந்தபோதும் இவ்வடுப்பின் தணல் மட்டும் இருந்து கொண்டேதான் இருந்தது. இத்தனை ஆண்டுகளில் ஒரு நாள் கூட புதிதாக சமையலுக்கு தீ மூட்டப்பட்டதே இல்லையாம். முந்தைய நாள் இரவில் சமைக்கப்பட்ட நெருப்பின் மீது விறகுகளை போட்டு விடுவதும் அந்த தணலில் தீ மூட்டிதான் மறுநாள் அன்னதான சமையல் சமைக்கப்படுகிறது. இந்த சமையலறையில் தீப்பெட்டியே இல்லையாம். கொரோனா காலகட்டத்தில் கூட கோவில்களில் அன்னதானம் நிறுத்தப்பட்ட நிலையில் இவ்விடத்தில் மட்டும் அன்னதானம் தொடர்ந்தது. முறையான கொரோனா வழிமுறைகளை பின்பற்றி முகக்கவசம் அணிந்தும் இடைவெளி விட்டும் அன்னதானம் பெற்றுக்கொள்ள வழிவகை செய்யப்பட்டும் இருந்ததாம். இங்கு தங்கி சாப்பிடும் நபர்களுக்கு புதிதாக தட்டு கூட வழங்கியதாம் சத்திய தர்மசாலை. எந்த நேரத்தில் சென்று சாப்பாடு கேட்டாலும் கிடைக்குமாம் இவ்விடத்தில். வள்ளலார் சித்தி பெற்ற மேட்டுக்குப்பம் தண்ணீரில் விளக்கேற்றிய கருங்குழி கிராமத்திலும் தினமும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. பலரின் பசித்தீ அணைய வள்ளலார் அவர்களால் ஏற்றப்பட்டதுதான் இந்த அணையா அடுப்பு. இன்றளவும் செயல்பாட்டில் இருக்கும் இந்த சத்திய ஞான சபை இங்கு வரும் அனைவருக்கும் மூன்று வேளையும் லட்சக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் வழங்கி வருகிறது. இந்த அன்னதான அடுப்பு இந்த ஆண்டு வைகாசி மாதம் பதினோராம் தேதி நூத்தி ஐம்பத்தி எட்டாவது ஆண்டை துவங்குகிறது. வள்ளலார் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த அன்னதானம் இன்று வரை லட்சக்கணக்கானோரின் பசியையும் போக்கி வருகிறது. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்று மொழிந்த வள்ளலார் அவர்களுக்கு இச்சேவையை கருத்தில் கொண்டு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அஞ்சல் தலை வெளியிட்டு கௌரவப்படுத்தியது தமிழக அரசு.
கடவுள் என்பது தெய்வீக அருள் ஒளி என்றும், கருணை மற்றும் அறிவு ஆகியவற்றின் உருவம் என்றும், இரக்கம் கருணையின் பாதை மட்டுமே கடவுளுக்கான ஒரே பாதை என்று கூறினார் வள்ளலார் அவர்கள். இரக்கம் கருணை கொண்டு நாமும் நம்மால் முடிந்தவரை அன்னதானம் செய்வோம்.